ஹரி ஓம் மகா காளி. சமீபத்தில் ஒரு வெளியூர் பயணம் போயிட்டு வீடு திரும்பிட்டு இருக்கிறேன். இப்போ மணி ராத்திரி ஒரு மணி ஆகுது. சென்னை நகருக்குள்ளே பயணிக்கிற போது ஒரு கணிசமான போக்குவரத்து அந்த நேரத்துலையும் இருக்குது. ஏன்னா இரவில் தான் இந்த கனரக வாகனங்கள், லாரி டிரான்ஸ்போர்ட் வந்து நகருக்குள்ளே பிரவேசிக்கிற அனுமதி இருக்கிறதுனால அதிகமான கனரக வாகனங்கள், வெளியூர் பஸ்ஸுகள், காரு போக்குவரத்துன்னு ஒரு கணிசமான போக்குவரத்து அந்த ராத்திரியிலையும் இருக்கிறது. அப்படி பயணிச்சுக்கிட்டு இருக்கிற போது திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காருக்கு முன்பாக ஒரு மின்னல் போல ஒரு இளைஞனுடைய டூ வீலர் அப்படியே வந்து வளைந்து நெளிந்து வளைந்து ஒரு முப்பது செகண்டு நம்ம பார்வையில் அவன் தொடர்ந்து பட்டு கொண்டே இருந்து அதன் பிறகு பார்வையிலிருந்து மறைந்து விட்டான். இந்த கார் ஓட்டுற டிரைவர்லாம் விழிப்பாக இருக்கிறீங்களா அசந்து இருக்கீங்களாங்கிறத பரிசோதிக்கிற மாதிரி அவனுடைய பயணம் பாம்பு போல் ஒவ்வொரு காருக்கு முன்பும் இப்படி எஸ் மாதிரி போய் வளைஞ்சி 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 போகிறான். அவன் போகிற அந்த டூ வீலர்னுடைய சைலன்சரும் ஒரு பெரிய அலறல் சத்தம் அந்த இரவு நேரத்தில். அந்த வாகனத்தில் பயணிக்கிற அந்த இளைஞன் ஒரு பதினெட்டு வயசு இருக்கலாம். அப்படியே எலும்பாக இருக்கிறான், மெல்லிய தேகம், தலைக்கு கூட ஹெல்மெட் இல்லை, தலையில் ஒரு குருவி கூட வைத்தது போல ஒரு சிகை அலங்காரம். ஒரு சின்ன நூலளவில் சறுக்கி விழுந்தான்னா அகால மரணம்னு போஸ்டர் தான் ஒட்டுவாங்க, தப்பிக்க வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு ஆபத்தான பயணத்தை அந்த இரவில் அந்த பையன் பண்ணுறான். எப்பயும் இது மாதிரி ஒரு வேகமான டூ வீலர் நம்மளை கடந்ததுன்னா நான் உடனே எச்சரிக்கை அடைவேன். பைக் ரேஸ் நடக்குது, பின்னாடி இன்னும் ரெண்டு வண்டி வரும் அப்படின்னு எச்சரிக்கை அடைந்து விடுவேன். அதே மாதிரி அந்த இளைஞரை தொடர்ந்து இன்னும் ரெண்டு வண்டி அப்படி சல் சல் சல்னு போகுது. இந்த சென்னை நகரில் வந்து இந்த சம்பவங்கள் அநேகமாக நடந்து கொண்டே இருக்கும். நகருக்குள்ள பயணம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது நிறைய அனுபவம் இருக்கும்.
இப்படியான இந்த இளைஞர்களுடைய அதிதீவிரமான அதிவேகமான இத்தகைய சாகச பயணம், அந்த ரேஸ் இருக்க, இந்த ரேஸில் ஈடுபடுகிற இளைஞர்களில் வருஷத்துக்கு கணிசமான இளைஞர்கள் மரணத்தை தழுவிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் அந்த ரேஸிலிருந்து அந்த இளைஞர்கள் விலகவே இல்லை. காவல்துறையும் கடினமான போராட்டங்களை செய்கிறது அவர்களை கட்டுப்படுத்துறதுக்கு. ஆனால் அந்த இளைஞர்களுடைய சேட்டைகள் வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. இதில் இவன் விழுந்து மரணிக்கிறது மட்டுமில்லை, சாலையில் அப்பாவியாக பயணித்து கொண்டிருக்கிற பொதுஜனங்களில் சிலரும் கூட இது மாதிரியான விபத்துகளில் மரணத்தை தழுவி இருக்கிறாங்க. இந்த பையன் இப்படி போனான் பாருங்க, என் மனம் என்ன மாதிரி சிந்திக்க தொடங்கி விட்டது. மணி இப்போ ஒரு மணி ஆகுது, சின்ன பையனாக தெரியுறான், ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கும் ஓட்டுற வண்டி. இவனுக்கு அநேகமாக ஒரு பெற்றோர் இருப்பாங்களே, ஏதோ ஒரு இடத்துல இந்த குடும்பம் இவனை வந்து கண்டிக்கக்கூடிய வாய்ப்புடையதாக இருக்கணுமே, ஏன் இல்லாமல் போய்விட்டது? நம்ம வீட்டு புள்ள ஒரு மணிக்கு மேலே வீட்டில் இல்லை, ராத்திரியில் எங்கே போனால் அந்த வண்டியில் போயிருக்கிறானே, நல்ல விதமாக வரணுமே, வரும் வரைக்கும் நமக்கு தூக்கம் வராதேன்னு கவலைப்படுகிற ஒரு குடும்பம் அவனுக்கு இல்லாமல் போய்விட்டதோ? இந்த வண்டியை தாய் தந்த உதவி இல்லாமல் அவன் வாங்கியிருக்க முடியாது. தன்னுடைய சொந்த பிள்ளைக்கு அவர்களே சூனியம் வைக்கிறது மாதிரி இதெல்லாம் செய்கிறாங்களே, எத்தனையோ செய்திகளை அவங்களும் பார்ப்பாங்களே, என்ன இப்படி இருக்கு அப்படிங்கிற கவலை என்னை வந்து ஆட்கொள்ளுது. சில நேரங்களில் கட்டுப்பாடுகளற்ற சுதந்திரம் முடிவில் பெரிய துன்பத்தை தந்துவிடும். சிறையில் இருக்கக்கூடிய பலருடைய வாழ்வியல நீங்கள் பார்க்கிற போது அவர்கள் தங்களுக்கு கிடைத்த அந்த சுதந்திரத்தை எந்தவித சுய கட்டுப்பாடும் இல்லாமல் அனுபவிக்க முற்பட்ட போது முடிவில் முழுமையாக சுக சுதந்திரத்தை இழந்து சிறைப்படுத்தப்பட்ட பறவைகளாக மாறியிருப்பார்கள். எந்த ஒரு நிலையிலும் நமக்கென்று சில சுய கட்டுப்பாடுகளை நாம் நிர்ணயித்துக் கொள்வதுதான் நம்மை நல்வழிப்படுத்துவதும் நலமாக வைத்திருக்கவும் உதவும்.
மது அருந்துவதற்கு ஒரு சுதந்திரம் இருக்கு நம்ம நாட்டில். மதுக்கடையை அரசே நடத்துகிறது. மது அருந்துவது குற்றமல்ல. மது அருந்துபவனுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது என்பதற்காக தனக்கு ஒரு சுய கட்டுப்பாடு இல்லாமல் தொடர்ச்சியாக மது அருந்துகிற போது அவன் மரணத்தை தழுவி விடுவான். கறிக்கடையில் கறி வெட்டுகிறவன் கையில் கத்தி இருக்கு, கறி வெட்டலாம். அந்த கத்தியை கொண்டு கறி வாங்க வந்தவனை வெட்டினால் என்ன ஆகும்? அவனுடைய வாழ்வு சிதைந்து போகும். தங்களுக்கு இருக்கிற சுதந்திரம் என்பதை நாம் எப்பொழுதும் சில கட்டுப்பாடுகள் நிறைந்தவையாக நாமே நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அது தவறுகிற போது பெரும் விதமான துன்பங்களுக்கு நாம் ஆட்படுவோம். கோயம்புத்தூரில் ஒரு மாணவி ஒரு இரவு கையவர்கள் சிலரால் சூறையாடப்பட்ட நிகழ்வு செய்தியானது. அப்போது அந்த சம்பவத்தை குறித்து விவாதிக்கக்கூடிய அன்பர்களில் சிலர் என்ன சொல்றாங்க, அந்த பெண் ஏன் அந்த இரவு அங்கே போனா? ஒரு திருமணமாகாத ஒரு பெண், கல்லூரியில் பயிலுகிற ஒரு பெண் தன்னுடைய ஆண் நண்பரோடு ஆள் அரவமற்ற பகுதிக்கு சென்றது அவளுடைய பிழை அல்லவா என்று பேசுகிற நிலையில் மற்றொரு தரப்பு என்ன சொல்லுது, அது அவளுடைய சுதந்திரத்துக்குட்பட்ட ஒரு விஷயம், அவளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரைவசி, அவளுடைய தனிப்பட்ட உரிமை, அதை நீங்கள் கேள்வி எழுப்பாதீங்கன்னு சொல்லுது. தனக்கு இருக்கக்கூடிய ஒரு உரிமையையோ ஒரு சுதந்திரத்தையோ அவள் கால நேர சூழலுக்கு தக்கன கையாள தெரியாத போது இத்தகைய துன்பக்கேணியில் வீழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நம்ம இயக்குகிற புறநிலை விஷயங்கள்ல பிரதானமானது சூழ்நிலை, மற்றொன்று காலநிலை, மற்றொன்று மனோநிலை. இந்த மூன்று முக்கோண விஷயங்களால் தான் நாம் பலவிதமான முடிவுகளை நாம் எடுக்க நேருவோம். வேற வழியே தெரியலங்க, மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது, சரிதான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி இந்த பஸ்ஸில் ஏறினேன் என்று சொல்வார்கள். அப்போ அவர்களுடைய முடிவை எடுப்பதற்கு காலநிலை ஒரு முடிவை எடுக்க உந்தி இருக்கிறது. மழை காலமாக இருக்குது, வெயில் காலமாக இருக்குது, இரவாக இருக்கிறது, பகலாக இருக்கிறது, காலம். நல்லோர்கள் குடியிருக்கும் ஒரு தெருவாக தெரிந்தது. அந்த சூழ்நிலை நல்லா இருக்குன்னு சொல்லி தான் இங்கே இடம் வாங்கினோம். அந்த அந்த முடிவை எடுப்பதற்கு அந்த சூழ்நிலை பிரதான பங்கு வகிக்கிறது. நான் அடிக்கடி இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு காரணம், இங்கே வந்தால் என் மனம் சாந்தப்படும், மனோநிலை அங்கே பிரதான பங்கு வகிக்கிறது.
இந்த காலநிலை, சூழ்நிலை, மனோநிலை சார்ந்து முடிவுகள் எடுக்கிற போது ஒரு மயக்க நிலையினால தடுமாறி முடிவுகள் பிழையாகவும் மாறும். எத்தனையோ விஷயங்களால் நாம் இயக்கப்படுகிறோம். நாம் இயங்குகிறோம் என்று நினைப்பது தவறு. இந்த கோயம்புத்தூரில் பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து சூழ்நிலை என்பது ஒரு இருளான ஆள் அரவமற்ற பகுதி, காலநிலை இரவு, ரெண்டு விஷயத்திலையும் அவர் தவறான முடிவு. மனோநிலையும் அந்த இடத்தில் அவளுக்கு என்னவாக இருந்ததுன்னு அவ தான் அறிவார். ஆக பாதகமான ஒரு வலையே அவளே விரித்து அவளே அதில் போய் சிக்கிறார். இதற்கு இன்றைக்கு நவீன சிந்தனை உடையவர்கள் என்ன சொல்றாங்க, அவ எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் எப்போ வேணாலும் இருக்கலாம், போகலாம், வரலாம், குற்றம் நடக்காமல் இருப்பதை அரசு பொறுப்பேற்கணும்னு சொல்றாங்க. அரசு என்பது தனியான ஒரு ஆற்றல் அல்ல, நாமெல்லாம் இணைந்தால்தான் அந்த அரசு. நம்முடைய தனிப்பட்ட கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒரு சு சுதந்திரத்தை நாம் அனுபவிக்க முற்படுகிற போது அமைதியான ஒரு அரசு இயங்க தொடங்கும். நல்ல ஆரோக்கியமான மனவலிமை உடைய, நற்சிந்தனை உடைய, நல்லொழுக்கம் உடைய குடும்பங்கள் தான் ஒரு தேசத்தினுடைய பிரதான சக்திகள். ஒரு மனித மனம் என்பது எப்போது நிறம், குணம், மனம் மாறும் என்பது பிறர் அறியாதது என்பதை விட சம்பந்தப்பட்ட அவனே அறியாத ஒரு சூட்சமம். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமைந்த போதும் கூட தன்னுடைய சுய கட்டுப்பாட்டினால் தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய வலிமை உடையவன்தான் எந்த ஒரு சோதனையான நிகழ்வுகளையும் கடந்து வர முடியும். பலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல மனுஷங்க, என்னமோ சூழ்நிலை அந்த நேரம் கொஞ்சம் தடுமாறிட்டார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தடுமாறுவதற்குரிய வாய்ப்பும் சூழ்நிலையும் இருந்தாலும் அதை கடந்து வரக்கூடிய மன வலிமை எத்தனை மனங்களுக்கு இருக்குங்கிறது அத்தகைய ஒரு சம்பவத்தை, சந்தர்ப்பத்தை கடந்து வந்த பிறகுதான் தெரியும். அப்படி சந்தர்ப்பங்கள் அமைந்தும் தவறு செய்யாதவன் என்று நிரூபிக்கிற போதுதான் அவன் அவனையே உணர முடியும். நாம் வந்து சரியான ஆள் தான். வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் வந்தபோதும் நாம் நிராகரித்தோம், இது தவறு என்று நிராகரித்தோம் என்கிற ஒரு நிலை வந்த பிறகுதான் என்ன செய்வான், அவனை அவன் அறிய முடியும். இல்லைன்னா அவன் மனம் எப்படி அவனை சாந்தப்படுத்தும்னா, இதெல்லாம் அவன் அவன் செய்யலையாங்க, இவன் செய்யலையாங்க, இதை போய் பெருசு பண்ணுறதாவது, எல்லாரும் தான் அந்த தப்பு பண்ணுறான், அதனால் நீ பண்ணது ஒன்றும் பெருசு இல்லை என்று அந்த மனம் அவனை சாந்தப்படுத்தி கொள்ளும், அல்லது அவன் அவ்வாறு சாந்தப்படுத்தி கொள்வான். எத்தனையோ அனுபவங்கள் அடியனிடம் பலர் பகிர்ந்திருக்கிறார்கள். ஒரு அந்யோன்ய தம்பதியாக அறியப்பட்ட ஒருவர் நண்பர்களோட தாய்லாந்து போகிறார். அங்கு போய் பெரிய அளவில் அந்த விபச்சாரத்தில் அவர் ஈடுபடுகிறார். உடன் பயணித்த அந்த நண்பர் சொல்கிற போது அதிர்ந்து போன, இங்கே அப்படியே பக்தி பழமாக இருக்காரு, ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறாரே, என்ன பண்ணுறதுங்க? சந்தர்ப்ப சூழ்நிலை சாத்தியமாகிற போது அவர் மனமும் தடுமாறியதுன்னு சொன்னார். அதனால தான் எந்த ஒரு மனமும் எந்த நேரத்தில் எப்படி இயங்கும் என்பது அந்த மனதுக்கு உரியவனாலே கூட அனுமானிக்க முடியாது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் கடந்த பிறகுதான் அவன் தன்னை குறித்து மார்க் போட்டுக்கலாம். அதனால இது மாதிரியான ஒரு ஆபத்தான சூழ்நிலைகள், காலநிலைகள், மனோநிலைகள் ஆட்படுகிற போது தீர்க்கமான முடிவெடுக்கிற சக்தி மானுடனுக்கு வேணும். நாம் வந்து ஒன்பது மணிக்கு மேலே தங்கியிருக்கிற ஹாஸ்டலை விட்டு வெளியில் போகிறோமே, போகிற இடமும் தப்பாக இருக்க, கூட வந்தவன் சரியாக இருந்தாலும் வேறு ஏதேனும் துன்பம் வந்தால் நம்ம தற்காத்து கொள்வதற்கு என்ன வழி இருக்குது என்பதெல்லாம் சிந்திக்கணும் இல்லையா? அதுதான் ஒரு மயக்க நிலையினால் இந்த மூன்றையும் மறைக்கும். இதையெல்லாம் எந்த ரூபங்களில் நாம் வந்து காபந்து செய்ய முடியும்? அந்த குடும்பங்கள் தான் அதற்கு உறுதுணையாக இருக்க முடியும். அவர்கள்தான் அந்த மனதை அறிவார்கள். தங்களுடைய பிள்ளைய பொண்ணை குறித்து அறிவாங்க. அவங்க தான் அந்த மனதோடு தொடர்புல இருந்துக்கிட்டே இருக்கணும். சொல்வதை சொல்லிக்கொண்டே இருக்கணும். எனக்கு வந்து பதினெட்டு வயசாயிட்டு, எனக்கு இருபத்தோரு வயசாயிட்டு, சட்ட ரீதியாக எனக்கு வந்து உரிமை இருக்குது, முடிவெடுக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு செய்கிற போது பல இடங்களில் பழுதாக தானே போய் நின்று இருக்கு. எப்பையும் பெற்றோரை, பெரியோரை, குடும்பங்களை அந்தனுடைய அந்த வேரை துண்டித்து கொள்ளாமல் அவர்கள்பால் அடங்கி ஒடுங்கி சு தனக்கு இருக்கிற சுதந்திரத்திற்கு சுய கட்டுப்பாடுகளை நிர்ணயித்து கொண்டு வாழ்க்கையை நடத்த முற்படுகிற போது வாழ்க்கை பெரிய அளவில் சேதாரமோ பழுதோ இல்லாமல் ஒரு பக்குவமான ஒரு வாழ்வை வாழ்ந்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை தந்து மகிழ்விக்கும். ஹரிஓ மகா காளி.